அனைவருக்கும் வணக்கம். சஞ்சீவி மலையை கொண்டு வந்தவன் சிரஞ்சீவி என்று பெயர் பெற்றவன். அஞ்சனா சுதனாவானாம் ராம பக்த அனுமன், சீதா ராம பக்த அனுமன். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆஞ்சநேய வழிபாட்டு முறையும் அனுமன் ஜெயந்தி சிறப்புகளையும் தான். அவர் மார்கழி மாதம் வரும் அமாவாசை தினத்திலும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளன்று ஆஞ்சநேயர் அவதரித்த தினம் என்பதால் அனைவராலும் அனுமன் ஜெயந்தியாக தென்னகத்தில் அனைவராலும் கொண்டாடப்படுகின்றது. அனுமன் ஜெயந்தி அன்று அனுமானை வழிபடுவதால் நமக்கு கிடைக்கும் பலன்கள்: அறிவு, வலிமை, துணிச்சல், ஆரோக்கியம், வீரம், கல்வி, செல்வம் இவை அனைத்தும் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி அதாவது மார்கழி மாத அமாவாசை வருகின்றது. டிசம்பர் முப்பதாம் தேதி காலை நான்கு நாற்பத்தி நான்கு தொடங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை ஐந்து மூன்று மணி வரை அமாவாசை திதி உள்ளது. பொதுவாக அமாவாசை விரத நாள் என்றாலும் அன்று அனுமனை துதித்து அனுமனை வழிபாடு செய்து அவர் மந்திரங்களை பாராயணம் செய்து ராமநாமத்தை உச்சரிப்பது அனுமன் அருளை பெற்றுத்தரும். அனுமன் ஜெயந்தி அன்று அதிகாலையிலே எழுந்து அனுமனுக்கு பூஜைகள் செய்யலாம். அனுமன் படம் அல்லது சிலைகளை வைத்து வீட்டிலே பூஜை செய்யலாம். அப்படி சுவாமி படம் இல்லாதவர்கள் ராமரின் பட்டாபிஷேக படத்தை வைத்து பூஜிக்கலாம். படங்களுக்கு மலர்களை இட்டு நெய் தீபம் வைத்து வழிபடலாம். ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் வெண்ணெய், உளுத்தம் வடை, சர்க்கரை, வெல்லம் ஆகியவற்றை வைத்து வழிபடலாம். பின்னர் பூஜை முடித்தவுடன் அனுமன் காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹே தன்னோ அனுமந்த் பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தை சொல்லி பாராயணம் செய்யும் போது சகல நன்மை கிடைக்கப்பெறும். முடிந்தவர்கள் காலையிலோ அல்லது மாலையிலோ கோவிலுக்கு சென்று வழிபட்டால் சிறந்த நற்பலன்களை பெற்றுத்தரும். ராமநாமத்தை உலகிற்கு உணர்த்தியவர் அனுமன். நித்திய சிரஞ்சீவி வரத்தை பெற்றதால் இந்த கலியுகத்தில் பிரத்யக்ஷ தெய்வமாக அனைவருக்கும் அருள்பாலிக்கின்றார். எங்கெல்லாம் ராமநாமம் உச்சரிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் அனுமனே தானாக வந்து அமர்ந்து தானும் பாராயணம் செய்வார் என்பது ஆன்றோர் வாக்கு. பலரும் அனும பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை இது. ராமநாமத்தை உச்சரிப்பவர்களை அனுமன் ஓடி வந்து காப்பார். அவர்களின் துன்பம் போக்கி அனைத்து வித நன்மைகளையும் வழங்குவார் என்பது நம்பிக்கை. முடிந்தவர்கள் அன்று கோவிலுக்கு சென்று நம்மால் முடிந்த அர்ச்சனை, காப்பு இவற்றை அனுமனுக்கு செய்தால் சிறந்த பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும். ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான வெண்ணெய் காப்பு, செந்தூர காப்பு, வெற்றிலை மாலை, வடமாலை சாத்தி வழிபடுவதால் சகல நன்மைகள் கிடைக்கப்பெறும். முடியாதவர்கள் அனுமனை நினைத்து ராமநாமத்தை ஜபித்தாலே ஓடி வந்து அருள் புரிவார். அனைவருக்கும் வணக்கம்.